பாருங்க, பயறு போட்டு செய்த உளுத்தம் களி. இப்போ ஒரு கருப்பட்டி எடுத்து வெட்டி வச்சிருக்கிறேன். முக்கால் சுண்டு உளுத்தம்மா. இப்போ வறுத்த உளுத்தம்மா இப்படி பேக்கெட்டில் வருது. அரை சுண்டு வறுத்த, அதாவது ரோஸ்டட் அரிசிமா, rice flour, red rice flour. இப்போ ஒரு pinch salt போட்டுக்கொள்கிறேன். அப்போ தான் ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கும். இதோட இந்த சர்க்கரையும் சேர்த்து கொள்ளுவோம். இதை இப்போ தண்ணி விட்டு கரைச்சி கொள்ளுவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும்னா மாவு வந்து நல்லா அவிய வேணும். இப்போ நான் வந்து உளுத்தங்களி செய்ய போகிறேன். அரிசி மாவை குறைச்சி கோதுமை மாவை கூட போட வேண்டும். இப்போ உளுத்தம்மா களிக்கு ஒரு முக்கால் சுண்டு உளுத்தம்மா, அரை சுண்டு வறுத்த அரிசிமா, ஒரு கருப்பட்டி இவ்வளோ போட்டு கரைச்சி வச்சிருக்கிறேன். பாருங்க, இந்த பதத்தில் இப்படி நல்லா இதண்டாத்தான் அடுப்பில் போட்டு காய்ச்சிக்கல நல்லா அவியும்.
இப்போ வறுத்த பயறு போட்டுக்கொள்கிறேன். உளுத்தங்களிக்கு வறுத்த பயறு போட்டு கிண்டினா நல்லா வாசமாயும் இருக்கும், டேஸ்டாயும் இருக்கும். இப்போ நெய் விட்டுக்கொள்கிறேன். நெய் உருவாட்டும்.
Shiny. Everyone, look at this. Shinies.
Oh.
Look, shinies.
Chinese?
Where's the shiny?
இப்போ உங்களை விருப்பம்னா நல்லெண்ணெய் விட்டும் கிண்டலாம். நல்லெண்ணெய் நல்லது, ஆனால் சில பேருக்கு ஒத்து வராது, நெஞ்செரிக்குமென்று இப்போ நெய் விட்டுருக்குறேன்.
Mama.
சொல்லுதானே.
எஸ்,
Mama, look.
இந்த ஸ்டேஜில் ஏலக்காய் பவுடர் விட்டு விடுவோம், போட்டுடுவோம். பாருங்க, களி இப்படி உருவி வந்துருக்கு. இப்போ உளுத்தங்களி வறுத்த பயறும் வறுத்த உளுத்தம் மாவும் வறுத்த அரிசி மாவும் போட்டு செய்த உளுத்தங்களி ரெடி. பாருங்க உளுத்தங்களி. இதுக்கு நீங்கள் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடலாம். நல்லெண்ணெய் ஒத்து வராதாக்கள் நெய் விட்டு கிண்டி சாப்பிடலாம். புள்ள உறந்த ஆக்களுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து தான் களிக்கின்றவ. நாங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு நெய்யில் தான் போட்டு கிண்டினான். இப்படி செய்து பாருங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.